இந்த முன்பனி காலம் அப்படிங்கிறத சொன்னோம். முன்பனி காலம்ங்கிறது கவிஞர்களுடைய புலவர்களுடைய கற்பனையில் மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு காலம் அப்படின்ட்டு சொல்லலாம். இங்கே மட்டும் இல்லை, வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளிலும் முன்பனி காலம்ங்கிறது ரொம்ப முக்கியமான காலம். முன்பனி காலத்தில் நிறைய பண்டிகைகள் இருக்கும். ஏன்னா ஒரு முடிவு வரக்கூடிய காலம் போன்ற ஒரு காலம் முன்பனி காலம். அதுக்கப்புறமா பனிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறமா திரும்ப கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கும். முக்கியமாக ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஹாலோவியன் டே அப்படின்னு சொல்லி ஒரு நாளை கொண்டாடுறாங்க. அதாவது நவம்பர் மாதத்தில் பெரும்பாலும் வரும். இந்த ஹாலோவியனில் என்ன அப்படின்னா, அதாவது எல்லாரும் விதவிதமாக பயங்கரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அணிகலன்கள், ஆடைகள், ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடிய வகையில் வேடமிட்டு அந்த நாளை கொண்டாடுறாங்க. இப்போ நம்ம ஊரில் எல்லா பள்ளிகளில் கூட அந்த ஹாலோவியன் டே கொண்டாடுறாங்க. இதில் என்ன அப்படின்னா, அதாவது இந்த கோடைக்காலம் மழைக்காலம் முடிந்து பனிக்காலம் குளிர்காலம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரம், அதனுடைய ஆரம்பம்.